பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் செகண்ட் சம். ஒரு இரு சமபக்க முக்கோணத்தின் அடிப்பக்கத்திற்கு வரையப்படும் நடுக்கோடு அப்பக்கத்திற்கு செங்குத்தாகும் என வெக்டர் முறையில் நிரூபுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது ரெண்டு சமபக்க முக்கோணத்துக்கு பார்த்தீங்களா, அதுக்கு சென்டரில் இருக்கிற அந்த நடுக்கோடு வந்து அந்த பக்கத்துக்கு வந்து செங்குத்து இருக்கும், ரெண்டு ரெண்டு பக்கத்துக்கும் இது செங்குத்து இருக்கும் அப்படின்றத வெக்டர் முறையில் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இரு சமபக்க முக்கோணம் கொடுத்துட்டாங்க. அப்போது ஏபிசின்னு எடுத்துப்போமா? இது ஏ, இது பி, இது சி. செங்குத்து பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் பின்னு எடுப்போமா? அப்போது இந்த பார்த்தீங்கன்னா ஏபி அப்படின்னும் போது இது பி வெக்டர் அப்படின்னு எடுப்போம். ஏசி இது ஏ வெக் சி வெக்டர், சரிங்களா? அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏபிக்கு சமம் வந்து ஏசி, சரிங்களா? அப்போது எடுத்து எழுதும் போது அப்போது இந்த பார்த்தீங்கன்னா இரு சமபக்க முக்கோணம் வந்து ஏபிசி பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசி பக்கம் வந்து ஏபி ஈக்குவல் ஏசி, ஏபிக்கு சமம் ஏசி. இந்த வந்து ஆதி பார்த்தீங்கன்னா ஏ, சரிங்களா? அதை எடுத்து எழுதியிருக்கோம். அப்போது ஏபி அப்படின்னும் போது ஏபி வெக்டர்னும் போது அளவு பி வெக்டர், அதே போல் ஏசி வெக்டர்னும் போது அளவு பார்த்திங்கன்னா சி வெக்டரா. அப்போது இது வச்சு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், இதுக்கு செங்கு பிசிக்கு செங்குத்து வந்து ஏபி அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு ஏபி கண்டுபிடிக்கலாமா? A B vector equal A B vector வந்து எப்படி எழுதலாம்? A B vector plus A C vector எழுதலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது A B vector plus A C vector divide by ரெண்டு. ஏ வெக்டர் என்ன கண்டு எடுத்து எழுதியிருக்கோம்? பி வெக்டர்னும் ஏசி வெக்டர் வந்து சி வெக்டர்னு எடுத்து எழுதியிருக்கோமா? டிவைட் பை ரெண்டு, சரிங்களா? இப்போ அதே போல் பாருங்கள், பிசி வெக்டர் பிசி வெக்டர்னும் போது எப்படி மாற்றி எழுதலாம்? கீழே பிசி வெக்டர்னும் போது காமனாக வந்து எழுதுவோம். இது பிரித்து எழுதும் போது O C vector minus O B vector எழுதுவோமா? ஆனால் இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆதி பார்த்தீங்கன்னா ஏன் எடுத்திருக்கோமா? அப்போது ஏசி வெக்டர் மைனஸ் ஏபி வெக்டரா? இப்போ நம்ம ஓ ஏபியும் கண்டுபிடிச்சாச்சு, அதே போல் பிசியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா புள்ளி பெருக்கத்துக்கான வரையறை எப்படி போடலாமா? புள்ளி பெருக்கத்தின் வரையறைப்படி, சரிங்களா?
இப்போ இதனோட ஃபார்மேட்டில் போடும்போது பார்த்திங்கன்னா ஏபி வெக்டர் டாட் பிசி வெக்டரா ஈக்குவல் ஏபிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? B vector plus C vector divide by ரெண்டு இன்ட்டு பிசிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம எடுத்து எழுதிக்கலாம் ஒரு ஸ்டெப்பு. இப்போது ஏசி கேம்ப ஏசி வெக்டர்னும் போது சி வெக்டர் அர்த்தமா? C vector minus A vector என்ன அர்த்தம்? பி வெக்டர் அர்த்தமா? இது பிசி வெக்டருக்கானது. சரிங்களா? இது இங்கேயே எடுத்து எழுதிட்டாங்கன்னா இங்கே எடுத்து எழுதும் போது ஈஸியாக இருக்கும். இப்போது பிசி வெக்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம C vector minus B B vector எழுதலாமா? இப்போது இந்த இடத்துல பாருங்கள், பரிமாற்று பண்புக்கான விதிப்படி, பரிமாற்று பண்பின்படி. சரிங்களா? அப்போது இதை மாற்றி எழுதும் போது பிசி வெக்டர் ப்ளஸ் சி வெக்டராக இருக்கிறது C vector plus B vector மாறுமா? அப்போது C vector plus B vector divide by ரெண்டு into C vector minus B vector. இது பாருங்கள், A plus B into A minus B equal A square minus B square ஃபார்மேட்டில் இருக்கான். அப்போது இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற பாருங்க, A plus B A minus B, A square minus B square ஃபார்மேட்டில் மாற்றலாமா? மாற்றும் போது சிக்கு இது, அப்போ சி வெக்டர் ஸ்கொயர் மைனஸ் அடுத்து பி இருக்குது, B vector square divide by ரெண்டு. சரிங்களா? இப்போது காமனாக பாருங்கள், இந்த வெக்டர்லேருந்து பிரித்து எழுதலாமா? C square minus B square divide by ரெண்டு. சரிங்களா? இப்போது முக்கோணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது ஏ பி சின்னு அர்த்தமா? அப்போ இதுக்கு சமம் இது, இது பி வெக்டர்னால் இது சி வெக்டர்னு அர்த்தம். அப்போது ஏபிக்கு சமம் வந்து ஏசின்றது நம்ம மறுபடியும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்போ ஏபி என்ன? பி வெக்டர், ஏன் ஏசி வந்து சி வெக்டரா? அப்போது நீங்கள் இந்த மாதிரி மாற்றிட்டும் இதில் மாற்றிக்கலாம், இல்லை முன் இதுக்கு முன்ன ஸ்டெப்லேயே இங்கே ஒன்று சி வெக்டருக்கு பதிலாக பி வெக்டர் மாற்றணும், அப்படின்னா பி வெக்டருக்கு பதிலாக சி வெக்டர் மாற்றணும். சரிங்களா? ஏன்னா ஒன்று தான் மாற்றணும். அப்போது இந்த இடத்துல நீங்கள் மாற்றிட்டும் இதை மாற்றிக்கலாம், இல்லை வெக்டர்லேருந்து எடுத்து எழுதுனதுக்கப்புறமும் நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? அப்போ ஏன்னா ஒன்று மாற்றினா போதும், ரெண்டு மாற்ற தேவையில்ல. அப்போ உங்கள் சி ஸ்கொயருக்கு பதிலாக ரெண்டு ஈவான்றதுனால பி ஸ்கொயர் போடலாம். B square minus B square divide by ரெண்டு. கழிக்கும் போது ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆயிருமா? ஆச்சுன்னா ஜீரோ டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? ஜீரோவில் எது பெருக்கலாம் மொத்தம் ஜீரோ தான். அப்போ ஜீரோ. இதுக்கானது ஏபி வெக்டர் டாட் பிசி வெக்டருக்கானது. சரிங்களா? அப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.
அப்போது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு இரு சமபக்க இரு சமபக்க முக்கோணத்தின் அடிப்பக்கத்திற்கு வரையப்படும் கோடு அப்பக்கத்திற்கு வரையப்படும் செங்கோட்டிற்கு சமம். சரிங்களா? கொஷினை பொறுத்தவரைக்கும் லாஸ்ட்டாக எடுத்து எழுதிக்கோங்க.